அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் முக்கியமான ஒரு பதிவுங்க. அனைவரும் வழிபடக்கூடிய நம்ம வாழ்க்கையில வெற்றியே தரும் விநாயகரை பற்றி நம்ம இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்கலாம். விநாயகரை வழிபடுவது என்பது நூற்றுக்கு நூறு கூட இல்லைங்க, ஒரு சதவீதம் கூடுதலாகவே நம்ம சொல்லலாம். பிள்ளையாரை நம்ம இந்த மாதிரி கும்பிடுபவர்கள் வாழ்க்கையில வேலையில் வருமானத்தில் பிரச்சனை என்பதே வராதுங்க. நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். பிள்ளையார் வழிபாடு என்பது நம்முடைய வேலையை நிலைநிறுத்த செய்யுங்க. வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி செய்யும். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலையை வாங்கி கொடுக்கும் சக்தி வாய்ந்ததுங்க. இது நூத்துக்கு நூத்தி ஒரு சதவீதம் கூட உண்மைங்க. உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் தயவு செய்து விநாயகரை நாற்பத்தி எட்டு நாள் தவறாமல் நீங்க இந்த மாதிரி இந்த பதிவில் சொன்ன மாதிரி நீங்க வழிபடுங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் கும்பிட்டு விட்டு வழிபாட்டில் பலன் கிடைக்கவில்லை என்று நம்பிக்கையை நீங்க தவற விடாதீங்க. மனிதர்களாகவே இருந்தா கூட நீங்க அவங்கள ஒரு முறை கூப்பிட்டுட்டு அவங்க திரும்பி பார்க்கல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை கண்டிப்பாக கூப்பிடுவீங்களா? அதே மாதிரி தாங்க இறைவனிடம் மட்டும் எதற்காக நம்ம இந்த பாரபட்சம்? ஒரே ஒரு முறை மட்டும் வேண்டுதலை வைத்துவிட்டு எனக்கு வேண்டுதலே பலிக்கல என்று சொல்லக்கூடாதுங்க. வேண்டுதல் பலிக்கும் வரை திரும்ப திரும்ப இறைவனை நாம கூப்பிட்டால் கண்டிப்பாக இறைவன் நம்மை திருப்பி பார்க்கும் வரை நம்ம அவரை கூப்பி கூப்பிட்டுக்கிட்டே நம்ம வழிபட்டு வந்து வந்தோமானால் கண்டிப்பாக நம்ம கேட்ட வரம் அப்படியே கொடுப்பாருங்க. நமக்கு கஷ்டத்திற்கு விடிவு காலம் என்பதே கண்டிப்பாக பிறக்குங்க. தினமுமே காலையில முடிந்தால் நீங்க விநாயகரோட கோவிலுக்கு போங்க. அப்படி முடியவில்லை என்றால் வீட்டிலேயே அதிகாலையிலே குளித்து முடித்தவுடன் ஒரு இடத்தில் அமர்ந்து என்னுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்து வையப்பா பிள்ளையாரப்பா என்று நீங்க சொல்லிவிட்டு ஓம் க்ளீம் கணபதியே நமக என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி வழிபடுங்க. குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறையும் சொல்லலாங்க. அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல பிள்ளையார் நீங்க சொல்லும் பேச்சை எல்லாமே கேட்க அப்படியே துவங்கி விடுவார். நம்ப மாட்டீங்களா? பிள்ளையார் உங்க பேச்சை கேட் கேட்டுப்பாருன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆனா இதில் இன்னொரு சூட்ச வித்தையும் இருக்குதுங்க. ஓம் க்ளீம் கணபதியே நமக என்ற மந்திரம் இருக்கிறதல்லவா? இந்த இடத்தில் கணபதி என்ற பெயரை தூக்கிவிட்டு உங்களுக்கு தெரிந்தவர்கள் பெயரை போடுங்க. உங்கள் பிள்ளையார், அதாவது உங்க பிள்ளையின் பெயர், கணவரின் பெயர் அல்லது யாருடைய பெயராக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் எந்த நபரின் பெயரை நீங்க போடுகிறீங்களோ அந்த நபர் நீங்கள் சொல்லும் பேச்சை அப்படியே கேட்டு நடக்க தொடங்கி விடுவாங்க. அந்த நபர் உங்களுக்கு வசியமாகி விடுவாங்கங்க கண்டிப்பாக. அதற்காக தப்பு தப்பான விஷயத்திற்கெல்லாமே இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. என்னுடைய கணவர் தவறாக பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகின்றார், அவரை நான் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று மனைவி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்ல என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை தடமாறி போகிறது, என் பிள்ளை நான் சொல்லும் பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தில் பெயரை மாற்றி நீங்க போடலாம். தவறான பாதைக்கு இந்த மந்திரம் வந்து பயன்படுத்தாதீங்க. அதற்கு பிள்ளையாரும் வழிவிட மாட்டார். அது வேறு விஷயங்க. ஜாக்கிரதை. தவறாக மந்திரத்தை பயன்படுத்தும் போது பிள்ளையார் கண்டிப்பாக கட்டாயம் தண்டனை கொடுத்துருவாருங்க. அதனால அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மந்திரத்தை நல்லதற்கு மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரம் மிகப்பெரிய பொக்கிஷம்ங்க. இது போல விஷயங்களை யாரும் உங்களுக்கு எந்த பதிவிலுமே சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இது மாதிரி இந்த விநாயகரை வழிபடுவதற்கு நாற்பத்தி எட்டு நாள் இந்த மந்திரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் என்பது நம்பிக்கைங்க.